ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் தினேஷ் கலை. வீடியோ என்ன போடலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கும்போது குள்ளாய் சொன்ன அடிக்கடி வந்த கமாண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, குள்ளாயோட அந்த காஸ்ட்லி ட்ரெஸ்லாம் வந்து எங்கே எடுத்தது, என்ன ஆச்சு, அது ஒரு கலெக்ஷன் போடுங்க போடுங்க தொடர்ந்து கமெண்ட் வந்தது. சரி, நம்மளுக்கு வீடியோ இல்லை, ஒரு வீடியோவை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு இன்றைக்கி. பாருங்க,
இப்போ ரீசெண்டாக வந்த ட்ரெஸ்ஸு கலெக்ஷன்ஸ் மட்டும் ஆல்ரெடி போட்டது கிடையாது.
ஏன்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் 2 லாரி ஏற்றி அனுப்பிச்சிட்டோம் வேணான்னு. அதனால் இப்போ ரீசெண்டாக வந்துட்டோம். இருக்கிறத ட்ரெஸ் கலெக்ஷன் போடுறாங்க, அதான் வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், இப்போ எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தப்ப எல்லாரும் அதிகமாக என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த ட்ரெஸ் எங்கே எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கே அவ்வளோ பிடிச்சது. நான் கருப்பாக தான் இருக்கிறேன், என் கலருக்கு ஏற்ற மாதிரி மேட்சாக அமைஞ்சுது. இது வந்து கனகாமர கலர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் தான் நான் போட்டிருந்தேன். உண்மையாகவே நான் கடைக்கெல்லாம் போகும்போது தேடுவேனே ஒழிஞ்சு எனக்கெல்லாம் எந்த ட்ரெஸ்ஸுமே அமையாது. ஒன்று சின்னதாக போயிடும், இல்லைன்னா ரொம்ப பெருசாக போயிடும், மனசுக்கு பிடிக்காது. எவ்வளோ கற்பனை பண்ணி வைப்பேன், அப்படி எடுக்கணும் இப்படி எடுக்கணும். ஆனால் இன்ன வரைக்கும் நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒன்றுமே அமைஞ்சதில்லை. இது வந்த உடனே எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு, இந்த மாதிரிலாம் நம்ம போட்டது இல்லையே அப்படின்னு. ஆனால் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் சுடிதார் மாதிரி தான் இருந்தது. உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. பாருங்க, இதோட ஷால் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகா இருந்ததுன்னு. உண்மையாகவே ரொம்ப அழகா இருக்கும் இந்த டாப். இப்போ காட்டுறேன் பாருங்க, பாத்தீங்களா? இந்த ட்ரெஸ் தான் நான் எங்க அக்காவோட காது குத்துக்கு, எங்க அக்கா பொண்ணு காது பையன் காது குத்துக்கு போட்டிருந்தது. உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இது ஃபர்ஸ்ட். இதோட ஃபேண்ட் உண்மையாவே நல்லா இருக்குங்க. ஏன்னா வந்து கீழே அழகா டிசைன் கொடுத்துருக்குறாங்க. உண்மையா இது புது மாடலுங்க, நல்லா இருக்கும் உண்மையாவே. நான் இந்த மாதிரி ஃபேண்ட் எல்லாம் போட்டதே கிடையாது. அதுவும் இல்லாம இங்க வந்து நாடா இருக்கிற மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கிரிப்பா இந்த மாதிரி போட்டது கிடையாது. எலாஸ்டிக் இங்க நல்லா இருக்கு உண்மையாவே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டாப்பும் அதே மாதிரி தான் இருக்கும். இதோட ஷால் பாருங்க, இது இதோட ஃபேண்ட்டு.
அதாவது குள்ளாய் இப்போ வந்து கடை வைக்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டிட்டு இருக்கிறான் அந்த வீடியோவில்.
என்கிட்ட அதிகமாலாம் இல்லைங்க, இருக்கிறது இப்போதைக்கு 2 டாப் நான் காட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சதை உங்ககிட்ட காட்டுறேன், அவ்வளவுதான். இங்க பாருங்க, இது உண்மையா நல்லா இருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு. ஆனா இது வேற கிளாத்து, அது வேற கிளாத்து. இங்க அதுவும் இல்லாம இங்க வந்து குட்டி குட்டியா கண்ணாடி வச்சிருக்கோம். அதுல இதுல வந்து கண்ணாடி வச்சிருக்காது. உண்மையாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பாருங்க, அவன் என்னமோ தனியாக பேசிட்டு இருக்கான். இந்த ரிங் லைட்டு இதுக்கு தான் யூஸ் ஆகுது. இந்த மாதிரி எப்பாவது வீடியோ எடுக்கும்போது யூஸ் ஆகுது.
அடுத்துங்க என் ஹஸ்பண்ட் கிட்ட முன்னெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸு கூட இல்லவே இல்லை. நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு கூட நான் ஷால் மாற்றி மாற்றி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ கொண்டு போயிடுவேன், மெயின்டைன் பண்ணிடுவேன். நீ எப்படி ட்ரெஸ்ஸு சட்டை ஒரு எத்தனை இருக்குன்னா ஒரு 4 சட்டை இருக்குங்க. அதுவும் எல்லாத்தையும் வேலைக்கு போய் போட்டு பழசாக்கிட்டாரு. அது வேலைக்கும் போட்டு போவார், எங்கேயாவது ஊருக்கு போனாலும் அதையே தான் போட்டு வருவார். அப்போ நான் சொல்லுவேன், ஐயோ நீ ஏதாவது ஆர்டர் போட்டுக்கோ, எனக்கு கூட வேணாம், எப்படியாவது பல்ல கடிச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்துக்கோ, அப்போதான் வீடியோ நல்லா மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பாருங்க இந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் பிளாக் கலர் ஒன்று, இன்னொன்று மயில் கலர் அவர் அடிக்கடி அதில் போட்டிருப்பாரு பாருங்க, மயில் கலர் ஒன்று. உண்மையாவே இது மூணுமே ஒரே கிளாத்து தான், பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும், அழகா கோடு கோடா சூப்பரா இருக்கும். அது நான் திட்டினதுக்கு அப்புறமே 3 சட்டை ஆர்டர் போட்டுக்கிட்டாருங்க. அதுவும் மூணே மூணு சட்டை. சரி போக போக ஒவ்வொன்றா எடுத்துக்க மெதுவா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கும் பார்க்கறதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும். ஏன்னா நாங்களும் கொஞ்சம் நீட்டாக இருந்தாதான் உங்களுக்கும் பார்க்கறதுக்கு பிடிக்கும். அதனால நான் இப்போ கட்டியிருந்த சாரீ ரீசெண்டாக,
ஆமா, சாரி சூப்பரா இருக்குன்னாங்க எல்லாம்.
ஆமா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதை பாருங்க பிளவுஸ்.
இது ஆன்லைன்ல ஆர்டர் போட்டா தானே உள்ளாங்க.
ஆஹா இல்ல, இங்க ஒரு அக்காட்ட சாரி விலை ரொம்ப கம்மி தான்.
அவங்கள்ட்ட எடுத்தோம்.
ஆமா 350 ரூபா தாங்க இந்த சாரி. என்ன சொல்றது, இந்த சாரி
இந்த சாரி எடுத்த காசே இழுத்து இழுத்து தான் கொடுத்தோம். அது காரணம் இருக்கு.
ஆமா கிட்டத்தட்ட இந்த சாரி எடுத்து 1.5 வருஷம் கழிச்சு இப்பதான் ஜாக்கெட்டு தைச்சிருக்கேன்.
இப்பதான் கட்டி கட்டி போட்டு
எனக்கு இது வந்து கட்டணும் கட்டணும்னு ஆசை. போன வீடியோலாம் சொன்னேன் பாத்தீங்களா, இதோட இந்த சாரி வந்த புதுசுல செம்ம ஃபேமஸ், எல்லாருமே கட்டி இப்ப எல்லாரும் கட்டி முடிஞ்சு ஃபேஷன் போனதுக்கு அப்புறம் இப்ப நான் வாங்கியிருக்கேன், அவ்வளவுதான்.
அவன் என்னமோ பண்றான்.
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே இந்த சாரி கட்டியிருக்காங்க.
நீ சொல்லு.
சொல்லு, வீடியோல என்னமோ சொல்றான் வாங்க.
இது ஜட்டிங்க கிழியாது.
அப்படியே பேசு. அது ஜட்டிங்க. அப்புறம்
அவன் ஜெத்துங்க அவன் அப்படியே
போதுங்க, அப்புறமும் ஜட்டிங்க அப்படிங்கிறான். அப்புறம் வந்து எதுன்னா இந்த புடவையில தாங்க ரீல்ஸே எடுக்கவே இல்லைங்க. நான் எப்படி மடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க. ரீல்ஸ் எடுக்கணும் எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். சுத்தமா ஊருக்கு போனப்ப அங்க என்னன்னே தெரியல, எனி டைம் மழை வர்ற மாதிரியே இருக்கா. அதனால கிளைமேட்டு வீடியோ அவ்வளோவா நல்லாவே தெரியல, ஏதோ ஒரு மாதிரி புகைச்சு போற மாதிரியே தெரிஞ்சுதா. அதனால இப்ப வீடியோ ஊருக்கு போனப்போ வீடியோ சரியா எடுக்கல. இல்லைன்னா இந்த சாரீல எல்லாம் ரீல்ஸ் எடுக்கலாம்னு, ஆமா ரீல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோங்க.
அது காரணம் பனி கிளைமேட், வேற ஒண்ணும் இல்லைங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், அதை ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து சொல்றோம்.
அப்புறம் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, அப்புறம் எங்க அக்கா கிட்ட எல்லாருமே கமெண்ட்ல வந்து என்ன சொன்னீங்கன்னா, எங்ககிட்டயுமே கேட்ட ஒரு விஷயம் அதிகமா என்னன்னா, ஏன் உங்களுக்கு உங்க அக்கா ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலையா, உங்க அக்கா ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலையா அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க.
ஆமாம், காட்டியும் கேட்டாங்க, எங்கள்கிட்டையும் கேட்டாங்க. ஆமாம்,
இன்னும் சொல்ல போனா எடுக்கலை. ஏன்னா எங்க அம்மா அப்பா அவங்க மாமனார் மாமியாருக்கு எடுத்தா, அப்புறம் அவங்களுக்கே அவங்க ட்ரெஸ் எடுக்கல.
எடுக்கணும்.
எங்க அம்மா எடுத்து கொடுத்ததோட சரி, அவங்களுக்கே அவங்க எடுக்கல.
ஆமாம்,
ஏன்னா வந்து இது வந்து மொத காது குத்து இல்லை, எங்க அக்கா பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் கிராண்டா பண்ணிட்டாங்க.
ரெண்டாவது
அப்போ வந்து நான் வந்து லவ் பண்ணிட்டு இருந்தேன், கல்யாணம் ஆகலை. அப்போ வந்து எனக்கெல்லாம் சாரி சூப்பராகவே எடுத்து கொடுத்தா. அப்ப எடுத்து கொடுத்த சாரி இன்னமும் நான் வச்சிருக்கிறேன். ஆனா அதுக்கெல்லாம் பிளவுஸ் பத்தல, குண்டாயிட்டேன்.
எப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது.
கரெக்டா நான் 10th படிக்கும் போது இருக்குங்க.
10th படிக்கும்போதா?
இப்போ உடம்பு ஊதிட்டேனோ என்னமோ தெரியலங்க, இப்ப வந்து பத்த மாட்டேங்குது அந்த பிளவுஸ்லாம். அதனால அந்த சாரீக்கெல்லாம் புதுசா பிளவுஸ் எடுத்து அதுக்கெல்லாம் தைக்கணும். அதுதான் ரீசன். மற்றபடி நீங்க வந்து சொன்னீங்க புரியுது, அவங்களுக்கும் எடுத்து தர வேண்டியதானே, அவங்களுக்கும் எடுத்து தர வேண்டியதானே அப்படின்னு. இது வந்து சிம்பிளா பண்ணுனதுங்க. அதனால வந்து அவ யாருக்குமே எடுக்கல, சிம்பிளா அவங்களுக்குள்ளேயே எங்க அம்மா அப்பா மெயின் அவங்களுக்கு மட்டும் அதுக்குள்ள எடுத்துட்டாங்க. இதுதான் ரீசன். என்ன சொல்றது, இப்ப எனக்கு எடுத்தா இன்னும் யாராருக்கும் அதிக பேருக்கு எடுக்கிற மாதிரி வரும். அது அவங்களுக்கும் தேவையில்லாத செலவு, அவங்களும் ஏகப்பட்ட கடன்ல இருக்கிறாங்க.
ஆமாம், அவங்களுக்கு ஏன்னா அவங்களுக்கு கேட்டிங்கன்னா அவங்களுக்குமே 10 லட்ச ரூபா பக்கம் கடன் இருக்கு போல.
பாக்குறதுக்கு தான் அவங்களாம் நம்மள மாதிரி சொல்லிக்க மாட்டாங்க. ஆமா, வீடு கட்டின கடன் எல்லாமே இருக்கு, அடைக்காமையும் அந்த இதுலயுமே என் பையன் சைக்கிள்னு வீடியோவில் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தானா, எங்களால வாங்கி கொடுக்க முடியல, நாங்க போய் 1000 ரூபாயில எங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி வாங்கி கொடுத்தோம்.
அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது வாங்கி கொடுத்தாங்க,
அந்த கடன்லயுமே அவ வந்து என் பையனுக்கு சைக்கிள் எடுத்து கொடுத்தா உண்மையாவே அது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். என்னப்பா பண்ற, போன் நோன்றாருங்க.
ஆராய்ச்சி பண்றாங்க.
அப்புறம் எனக்கு அதிகமா கேட்ட விஷயம் இன்னும் என்னமோ கேட்டாங்க மாமா, சீட்டு போட்டு வாங்குறீங்கல்ல உங்க தங்கச்சியும் பாவம் அவங்களுக்கும்.
அதுலதான் சிக்கலே இருக்குங்க. சீட்டு போட்டு ஏற்கனவே வந்து மாமியார் போட்ட சீட்டுல பீரோ கட்டெல்லாம் இங்க வந்துச்சு. அதுக்கே எங்களுக்கு ஒரு மாசம் ஆச்சுங்க வந்து சேர. அது போக வாடகை 3500 ரூபா. அந்த பீரோவோட விலை 12,000னா 3500 ரூபா மேல வாடகையே கொடுக்கணும்.
ஆமா ஆமா
அந்த காசை நம்ம இங்கேயே சேர்த்து வச்சு பீரோ எடுத்தாலும் 3500 ரூபா 4000 ரூபா நமக்கு வந்து லாபம்.
ஆமா.
அந்த ஒரு காரணத்துக்காகவும் சீட்டு போடல. நீங்க
இதுவே என்ன பண்றது, அப்புறம் சீட்டு போட்டுட்டாங்க.
வால்யூமை குறமா ரொம்ப ஹெவியாக கேட்கும். மைக்கு வச்சிருக்கேன்.
ஓ சாரிங்க. இதுவே வந்து சீட்டு போட்டுட்டாங்க, அப்புறம் என்ன பண்றது, எடுத்துட்டு வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி வாடகை அவ்வளோ காசு கொடுத்து அப்புறம் சரின்னு எடுத்துட்டு வந்தாங்க.
ஆமா,
நாங்களுமேங்க அது ஃபர்ஸ்ட் சீட்டுங்க அந்த பீரோ கட்டில், ரெண்டாவது சீட்டு மாமா நம்ம போடலாமாம்மா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஊன்னு தலையாட்டிட்டு கரெக்டா ஒரு 3 வாரம் கட்டினாங்க 200 200 ரூபான்னு. அப்புறமே
சுச்சுவேஷன் மாறிடுச்சு அதுக்குள்ள. ஏன்னா நம்ம கையில அப்பப்போ ரெகுலராக காசு இருக்கணும்.
ஆமா, எப்பவுமே அப்படி ரொம்ப ரேரா இல்லாத அளவுக்குலாம் மாறி போயிடும்.
ஏன்னா நமக்கு
அந்த மாதிரி மாறி போச்சுங்க.
அதுக்கு எதுக்கு நம்ம அதை போட்டுட்டு காசு என்ன முடிஞ்சா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்து வச்சு ஒரு பொருள் வாங்கலாங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன்.
அப்புறம் நான் வந்து எங்க அக்கா கிட்ட போய் சொன்னேன், கவிதா சீட்லாம் எனக்கு வேணாம் கவிதா அப்படின்னா, என்ன இப்போ வந்து சொல்றேன், எனக்கு தெரியாது, நீ போட்டுதான் ஆகணும், நான் போய் என்னன்னு சொல்றது அவங்க கிட்ட, திரும்ப காசுலாம் திரும்ப தரவே மாட்டாங்க.
நம்ம கட்டி விட்டோம்னா அது அவ்வளோதான்.
அப்புறம் சொல்லி செம்மையா திட்டுனா எங்க அக்கா, திடீர்னு வந்து சொல்றீ.
இல்லை
அப்புறமே அந்த சீட்டை வந்து எங்க அம்மா தலையில கோத்து விட்டுட்டா.
அவங்க வந்து கட்டி அப்புறம் நீங்கள் வீடியோ போட்ட பாருங்க, இந்த எல்லா இடத்தையும் அவங்களே கட்டி அவங்களே அதை எடுத்துக்கிட்டாங்க.
ஆமா, எங்க அம்மா என் தலையில ஏற்கனவே 2 சீட்டு எழுதிட்டா, திரும்ப என் சீட்டையும் சேர்த்து அவங்களே இது பண்ணிட்டாங்க.
3 சீட்டு கட்டியிருக்காங்க. 3 சீட்டு அவங்க கட்டி அவங்க பீரோவும் இந்த கிரைண்டர் தாங்க.
கிரைண்டரு மிக்சி எடுத்தாங்க.
என்ன கேட்டால் நம்ம கட்டி எடுக்கிறது கொஞ்சம் பரவாயில்ல, இல்லை முடியாதவங்க எடுக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கலாம்.
இருந்தாலும் அது தெரிஞ்சுக்காதுங்க கட்டுறது. ஏன்னா 200 200 அதெல்லாம் அப்படிதான் தெரிஞ்சுக்காது.
நம்ம கம்மி கம்மியாக கட்டுறோம்,
இருந்தாலும் நாங்க மிஸ் பண்ணிட்டோம். இப்பவே இப்ப என்ன சொல்றான்னா, சீட்டு போடுறியா சீட்டு போடுறியா அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாளா, போடுறேன் போடுறேன் அப்படின்னு சொன்னா, ஆமா நீ போட்டுருவ இரு, என் தலையில மாட்டி விட்டு போயிருவ அப்படின்னு சொன்னான்.
அதெல்லாம் தேவை நமக்கு.
அதனால அவளுமே அவ புது வீடு இப்பதான் இப்ப குடி போய் அவங்க 1.5 வருஷம் தான் இருக்கும்.
வை வை வை.
அந்த வீட்டுல அவளால எல்லாம் மொத்த காசா போட்டு வாங்க முடியல. அதனால அவளும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்வ சேர்வ சேர்த்து வச்சுதான் வாங்குறா. அந்த கஷ்டத்துல எங்களுக்கு எப்படி அவ செய்ய முடியும்? ஆனா அவ நல்லா இருந்தா எங்களுக்கு நல்லா செய்வா. இப்போதைக்கு அவளே ஆமா ஆமா, ஏன்னா அவங்களுக்கும் 2 பிள்ளைங்க இருக்கு, அவங்களையும் பார்க்கணும்ல.
அப்படி எதிர்பார்க்கவும் இல்லை, அவங்க நமக்கு செய்யணும் அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சம்பாதிக்கலாம், நம்ம சாப்பிட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
நம்ம இதுக்கு மேல இது இல்லைல்ல.
அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதாங்க அதுங்க கேட்டதை நான் சொல்லியாச்சு, வேற எதுவும் ஒன்றும் பெருசாக கிடையாது.
ஆமா, இதாங்க ரீசன். இதான் ரீசன். ஏன்னா நீங்க கேட்டிருந்தீங்க அவங்களுக்கும் எடுத்து தர வேண்டியதானே. பாவம், உண்மையா நான் அதை பத்திலாம் ஃபீலே சுத்தமா பண்ணலங்க. ஏன்னா அவளும் கஷ்டப்பட்டு எடுக்கிறா, நமக்கும் ஒரு காலம் வரும்.
இல்லை இன்னும் சொல்ல போனால் சாதாரணமாக எனக்கு யாராவது ஒன்று செய்யலாலும் அது பெருசாக தெரியாது. ஏன்னு கேட்டால் நான் என் கேரக்டர் அப்படி தான், நான் பெருசாக யாருக்கும் எதுவும் செய்யவும் மாட்டேன். ஏன்னா நான் என் வேலையை பார்ப்பேன், என்னோட கடன் அடைப்பேன், அந்த மாதிரி. அதனால வந்து அது தெரிஞ்சுக்காது,
ஆமா, அது இல்லாம நான் வந்து அப்பையில இருந்தே எங்க அம்மாவை சொல்ற விஷயம், அதிகமா நான் எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன். எது எங்க அம்மா அப்பையில இருந்தே சொல்லுவாங்க, அவ இதுல அதிகமா ஆசைப்படாதது சின்ன பிள்ளைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன். எனக்கு கஷ்டமாவும் இல்லை, நம்மளாலையும் முடியும், அதுக்கும் ஒரு காலம் வரும், டைம் எடுக்கும், அவ்வளவுதான்.
கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லைங்க.
அவ்வளவுதான் ஃபேமிலி.
நீங்கள் கேட்ட ட்ரெஸ் கலெக்ஷன் வீடியோவே நாங்கள் இவ்வளோ நேரம் பேசி போடணும்.
ஆமா, ட்ரெஸ் அந்த 4 ட்ரெஸ் தான் இப்போ இதா இருந்தது அந்த.
அதாவது இவள்கிட்ட ஒரு நாள், என்கிட்ட ஒரு 3, மொத்தத்துக்கு 7 ட்ரெஸ் தான் இருக்கு.
ஆமா, மத்ததெல்லாம் பழசு.
இனி வரும் காலங்களில் கொஞ்சம் அப்டேட் ஆகி நாங்களும் நல்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போடலாம்.
ஆமா
இப்போ பேருக்கு சுத்துறோம் சுத்துறோம் சம்பாதிக்கிறோம், அதெல்லாம் பேரே கிடையாது. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் நிறைய பிரச்சனை மீண்டு வர வேண்டியது இருக்கு. இந்த யூடியூப்ல வர்றதெல்லாம் ஒன்றும் பெருசாக வரவே வரல.
ஆமா
அது ஒரு நாள்ல ஒரு நாள் உங்களுக்கு லைவாக போடுறேன் அந்த இதெல்லாம். அதனால சொல்றேன், நம்ம இப்போதைக்கு லைஃப் நல்லா போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக போகிறோம்.
ஆமா
எங்களோட கடன் அடைக்கிறோம், ஏதோ போயிட்டு இருக்கோம்.
ஆமா
1000 பிரச்சனை இருந்தாலும் வெளில காட்டிக்கிறது இல்லை.
ஆமா.
அப்புறம் முக்கியமான விஷயம், யாரையும் நெகட்டிவாக மாற்றணுங்கிறதுக்காக நான் வீடியோ போடல. ஏன்னா அது ஒரு சில பேட் கமெண்ட்ஸ் வந்தது, திரும்ப திரும்ப அதை பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
இந்த விளாக் அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன்ல ஆல் கிளிக் பண்ணுங்க. போகிற வீடியோ உடனே உடனே வரோம்.
ஆமா.
இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாம். Bye family.